சரியான மழை. ஆக்கா
அது வெயில் அடிச்சுனே மழை பெய்யுது.
வெயிலும் அடிக்குது, மழையும் பொழந்து கட்டுது. பாருங்க, பெரிய பெரிய தூத்தலா விழுது. பெரிய பெரிய தூறல் விழுதா. நம்ம ஊர்ல பயங்கர மழைங்க, பெரிய பெரிய ஆலாங்கட்டியா விழுது. இங்க பாருங்க, அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு போய் எல்லாம் வல்லு ஆ ஒரு பக்கெட்டே ரப்பிருச்சு. எவ்வளோ ஆலாங்கட்டி. இங்க பாருங்க, அந்த பில்டிங்கு மேல இந்திக்காரங்கெல்லாம் போய் பெருக்கி ரப்புறாங்க பக்கெட் பக்கெட்டா. பெய்யுதா பாருங்க, எவ்வளோ பெருசு விழுது பாரு. ஆலாங்கட்டியே ஆலாங்கட்டி ஐஸ் கட்டியே பெய்யுது. சரியான மழை. மேகம் கருப்பா எப்படி இருக்கு பாருங்க. பிச்சு எடுக்குது மழை. மக்கா மக்கா.
இந்த பக்கம் திருப்பாரு.
எந்தெந்த ஊர்ல மழை பெய்யுது கமெண்ட் பண்ணுங்க. ஒசூர்லாம் சரியான மழை. அது இப்பதான் ஜஸ்ட் now இவ்வளோ நேரத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. எங்க ஒரு ஆள் வந்தாலும் அவரும் காணும்.
மழை விட்டுருச்சு.
மழை விட்டு விட்டு வெளுத்து வாங்குது. அது பாரு, அந்த மேகம்லாம் மழை வரப்போகுது.
ஒரு மேகத்துல ம் எண்பது யானையோட வெயிட் இருக்குமா ஒரு மேகத்துல.
ம் என்ன சொல்ற, அவ்வளோ வெயிட் எப்படி வந்து விழும்?
ஆமா,
ஒரு மேகத்துலனா எதை எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு மேகம்?
தெரியல. புக்ல அப்படிதான் போட்டிருந்தாங்க. எத்தனையோ டன் வெயிட்.
எண்பது யானை. ஒரு யானை எத்தனை டன்னு?
தெரியல.
ஒரு பத்து டன் வருமா? அப்ராக்சிமேட்டியா பத்து டன் வருமா? ரெண்டு டன் மூணு டன் வரும்.
நீ அதான் அங்க போய் உக்காந்து போ சேர்ல.
ம்
அங்க
ஒரு யானை எத்தனை டன் வரும்? மழை வச்சு விளாசுது. எந்தெந்த ஊரில் மழை பெய்யுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் நண்பர்கள் இருக்காங்க நம்ம சேனலில். ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்க மாட்டேங்குது. அப்படி எங்கே தான் இருக்கீங்க எல்லாரும்? செவ்வாழை எங்கள் ஊர் தருமபுரியில் மழை பெஞ்சா ஆகும்பா. கரும்பு பயிரெல்லாம் வாடுது பாவம்.
ம். பெங்களூர் ஒசூரில் மட்டும் டெய்லியும் பெய்யுது. எங்கள் ஊரில் பெய்ய மாட்டேங்குது. ம்.
வராத.
ஏன்? மழை விட்டு விட்டு விளாசுது. சரியான மழை. இப்போ இன்னொரு டைம் வருது, அப்படியே கருப்பாக வருது பாருங்க. அப்பா, இந்த டைம்லாம் மழை வந்தால் ஒசூரே தாங்காது. மேகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, கருன்னு எப்படிக்குது மேகம், சரியான மேகம். போங்கப்பா, லைவ்ல யாருமே வரல, நான் காண்டாயிடுவேன். ஒரு பார்ல் வருது. இப்போ வரத்தான் சரியான ஸ்பீடுன்னு நினைக்கிறோம்.